வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹ் அலைஹி தவக்கல்து வ இலைஹி முனீப். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, இஸ்லாம் சுத்தத்தை வலியுறுத்தக்கூடிய ஒரு மார்க்கம். அகசுத்தம் எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு புறசுத்தம் கடமை என்று சொல்கின்றது இஸ்லாமிய மார்க்கம். அத்துஹுரு நிஸ்ஃபு மினல் ஈமான், சுத்தம் ஈமானில் ஒரு பார்ட்டு, ஒரு பகுதி. சுத்தம் இல்லாமல் நிறைய அமல்கள் நிறைவேறாது. இஸ்லாத்தின் அடிப்படைகளில் ஒன்று சுத்தம். சுத்தம் இல்லைன்னா தொழ முடியாது. சுத்தம் இல்லாமல் குர்ஆனை தொட முடியாது. சுத்தம் இல்லாமல் தவாப் செய்ய முடியாது. சுத்தம் என்பது ஈமானில் மிக முக்கியமான ஒரு பகுதி. உள்ளத்தை பரிசுத்தமாக வைத்துக் கொள்வதைப் போலவே நம்முடைய உடலையும் தூய்மையாக சுத்தமாக வைத்துக் கொள்ளும்படி இஸ்லாமிய மார்க்கம் ஏவுகின்றது. அந்த விதத்திலே முகம், கை, கால்கள், உடலில் சில பகுதிகளை சுத்தம் செய்வதற்கு உது என்று இஸ்லாமிய மார்க்கத்திலே சொல்லப்படுகின்றது. பொதுவா இன்னைக்கு அந்த முகம், கை, கால்களை கழுவுவதற்கு பல ரூபாய்களை செலவழிக்கக்கூடிய ஒரு நிலையை இன்று காணுகின்றோம். முகத்தை கிளீனாக வச்சுக்கிறதுக்கு, கைகளை சுத்தமாக வைத்துக் கொள்வதற்கு சில ஆயிரங்களை செலவிடப்படுகின்றது. அதனுடைய சுத்தம் எவ்வளவு அவசியம் என்பதை மனிதன் உணர்ந்து கொண்டான். அதனால் முகத்தை வந்து மெயின்டைன் பண்ணணும், கை கால்களை சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்றதுக்கு மருத்துவ ரீதியாகவும் இயற்கையாகவும் பல சிரத்தைகளை எடுத்துக்கொள்கின்றார்கள். குறிப்பாக செலிபிரிட்டிகள் அவங்களாம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து முகம், கை, கால்களை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும், அதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். அவர்களுடைய முகம் மார்க்கெட் செய்யப்படுகிறது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் முகம் கை கால்களை சுத்தம் செய்ய வேண்டும். அந்த சுத்தத்திற்கு உது என்று பெயர் வைத்தார்கள். ஒரு நாளைக்கு குறைந்தது ஐந்து நேர தொழுகைகளில் முகம் கை கால்களை சுத்தம் செய்துவிட்டு வர வேண்டும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே சொல்லி சொல்லி இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன தனித்துவங்களில் உதுவுக்கு ஒரு சிறப்பான இடம் உண்டு. இந்தியா போன்ற நாடுகளில் ஒருவர் முகம் கை கால்களை கழுவச் சொல்கின்றார் என்றால் அது சாதாரண விஷயம். காரணம், இங்கு தண்ணீர் பஞ்சம் என்பது இல்லை. ஆறுகளிலும் குளங்களிலும் பருவமழை என்று சீசனுக்கு மழை பொழியக்கூடிய ஒரு நாடு. ஆனால் அரபகத்தில் இருந்து கொண்டு, அரேபிய நாடு ஒரு பாலைவனம் நிறைந்த நாடு, அந்த நாட்டிலே இருந்து கொண்டு அந்த மக்களை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உளு செய்யவும் குளிக்கவும் கட்டாயப்படுத்துகின்றார்கள். இங்க தண்ணி கிடைக்கல, பாலைவனமா இருக்கு, அதனால உளு செய்ய தேவையில்லை, குளிக்க அவசியமில்லை என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மந்த மக்களை பார்த்து சொல்லவில்லை. நீங்கள் தேடுங்கள், எத்தனை மைலுக்கு அப்பால் தண்ணீர் இருந்தாலும் அந்த தண்ணீரை கொண்டு குளிக்க வேண்டும், அந்த தண்ணீரிலே உளு செய்ய வேண்டும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களுக்கு வலியுறுத்தினார்கள் என்றால் உழுவின் மகத்துவத்தை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். உளு செய்வதும் குளிப்பதும் எவ்வளவு முக்கியமான ஒரு பண்பு. அது மறுமையில் மட்டுமல்ல, இம்மையிலும் மனிதன் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு ஒரு முக்கியமான அங்கம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு பயணத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு செல்கின்றார்கள். குளிப்பதற்கு, குடிப்பதற்கு, உளு செய்வதற்கு அவர்களுக்கு தண்ணீர் தேவைப்படுகின்றது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சல்மான் ஃபார்சி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் தண்ணீரை தேடி செல்கின்றார்கள். ஒரு பெண் இடத்திலே தண்ணீர் இருக்கின்றது. அந்த பெண் இடத்துல போயிட்டு, நாங்கள் பெரிய கூட்டமாக வந்திருக்கோம், எங்களுக்கு உளு செய்வதற்கு, தொழுவதற்கு, இறைவனை வணங்குவதற்கு, ஒழுவு செய்வதற்கு தண்ணி தேவைப்படுது அப்படின்னு கேட்குறாங்க. அந்த பெண்மணி சொல்கிறாங்க, நாங்கள் இந்த ஒரு குடம் தண்ணீருக்காக எவ்வளோ தூரம் போயிட்டு வரேன்னா, நேற்று இதே நேரத்துக்கு கிளம்பினேன், இந்த ஒரு குடம் தண்ணீரை குடித்து வர்றதுக்காக இதே நேரத்திற்கு கிளம்பினேன், இப்பொழுதுதான் எனக்கு இந்த ஒரு குடம் தண்ணீர் கிடைச்சிருக்கு.
இதை தான் நாங்கள் குடிக்கணும், எங்களுடைய வீட்டுடைய தேவைகள் எல்லாவற்றுக்கும் இந்த தண்ணீர் தான். இந்த தண்ணீரை நீங்கள் முகம் கழுவுறதுக்கும் கை கழுவுறதுக்கும் பயன்படுத்தி கொண்டால் நாங்கள் என்ன செய்வது அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த பெண்மணியை அந்த இரண்டு தோழர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அழைத்து செல்கின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த பெண்மணியிடத்திலே சொல்கின்றார்கள், நாங்கள் உன்னுடைய தண்ணீரை உபயோகித்துக் கொள்கின்றோம், ஒரு சொட்டு நீர் கூட உன்னுடைய குடத்திலிருந்து குறையாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குடத்திலிருந்து உழு செய்கிறார்கள். சஹாபாக்களும் உழு செய்கின்றார்கள். சில சஹாபாக்கள் குளித்தார்கள், சில சஹாபாக்கள் உழு செய்தார்கள், அவர்களுடைய தேவையை நிறைவேற்றிக் கொண்டார்கள். தண்ணீர் பாத்திரத்தில் ஒரு சொட்டு தண்ணீர் கூட குறையவில்லை. அந்த பெண்மணி பார்த்து ஆச்சரியப்பட்டு, நீங்கள் யார் என்று கேட்கின்றார். நான் அல்லாஹுவின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களை அறிமுகப்படுத்திக் கொள்கின்றார்கள். இந்த அதிசயத்தெல்லாம் கண்டுவிட்டு தன்னுடைய கூட்டத்திலே சென்ற அந்த பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறப்பை பற்றி எடுத்து கூறுகின்றார். அந்த கிராமத்திலே உள்ள எல்லா மக்களும் மறுநாள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருக்கரங்களிலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொல்கின்றது வரலாறு. இந்த வரலாற்றை குறிப்பிடுவது எதற்கென்றால், அந்த பாலைவன மைதானத்திலே, அந்த பாலைவன தேசத்திலே தண்ணீரை குடிப்பதற்கே மிக பஞ்சமான ஒரு பூமி பரப்பு. அந்த இடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உழு செய்ய வேண்டும், உழு செய்துதான் தொழ வேண்டும் என்று கட்டாயப்படுத்துகின்றார்கள் என்றால் உழுவின் மகத்துவத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக வந்து முகம் கை கால்களை கழுவுவதற்கு கழுவுதல் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அரபியில கூட குஸ்ல் அப்படின்ற வார்த்தை தான் பயன்படுத்தப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த செயலுக்கு உது என்று பெயர் வைத்தார்கள். தனித்துவமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உது என்று பெயர் வைத்தார்கள். உது என்ற பதத்திற்கு அரபியிலே, அரபி லுகத்திலே, அரபி அகராதியிலே அர்த்தம் நாம் தேடி பார்த்தால் பளிச்சிடுதல் என்று அர்த்தம் வருகின்றது. ஒருவன் உழு செய்யும் பொழுது, ஒரு முஃமின் உழு செய்யும் பொழுது அவனுடைய முகத்திலிருந்து பாவங்கள் கழுவப்படுகின்றது. கண்களால் செய்த பாவங்களும், வாயினால் அவன் பேசும் பொழுது ஏற்பட்ட பாவங்களும், காதிலே அவன் கேட்ட தீய வார்த்தைகளும், இப்படி உடல் உறுப்புகளால் ஏற்பட்ட பாவங்கள், கைகளினால் ஏற்பட்ட பாவங்கள் கைகளை கழுவும் போது கழுவப்படுகின்றது. கால்களிலே ஏற்பட்ட பாவங்கள் பாவமான இடத்தை நோக்கி சென்ற அந்த பாவங்கள் கால்களை கழுவும் பொழுது அந்த பாவம் கழுவப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், இதா தவல்லா அல் அப்துல் முஸ்லிம் அவில் முஃமின் ஃபகஸல வஜ்ஹஹு ஹரஜ மின் வஜ்ஹி குல்லு ஹதீஅத்தின் நஸர இலைஹா பிஐனிஹி மினல் மா.
ஒரு அடியான், ஒரு முஸ்லிம் உளு செய்யும் பொழுது அவன் முகம் கழுவும் பொழுது முகத்தில் இருந்து அவனுடைய பாவக்கரைகள் வெளியேறுகின்றது. கைகளை கழுவும் பொழுது கையினால் ஏற்பட்ட பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது. கால்களை கழுவும் பொழுது கால்களினால் ஏற்பட்ட பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு சந்தர்ப்பத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நபி தோழர்கள் சஹாபாக்கள் கேட்கின்றார்கள், நாயகமே, நாளை மறுமையிலே கோடிக்கணக்கான, மில்லியன் கணக்கான, ட்ரில்லியன் கணக்கான மக்கள் நாளை மறுமை நாளிலே மஹ்ஷர் மைதானத்திலே நின்று கொண்டிருப்பார்கள். அப்பொழுது எங்களை எப்படி நீங்கள் அடையாளம் கண்டு கொள்வீர்கள்? அந்த கோடான கோடி மக்கள் மக்களுக்கு மத்தியிலே உம்மத்தே முஹம்மதியாவை நீங்கள் எப்படி அடையாளம் காணுவீர்கள், எப்படி எங்களை கண்டுகொள்வீர்கள் என்று கேட்டபொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குர்ரம் முஹஜ்ஜிலீன் மின் அஸரி துஹூர் மன் ரஅய்து வ மன் லம் அரா குர்ரம் முஹஜ்ஜிலீன் மின் அஸரி மின் அஸரி துஹூர். நான் பார்த்த மக்களையும், என்னுடைய உம்மத்திலே பார்க்கக்கூடிய உங்களையும், நான் பார்க்காத எனக்கு பின்னால் வரக்கூடிய மக்களையும் அவர்கள் உழு செய்த அடையாளத்தை கொண்டு நான் அறிந்து கொள்வேன். அவர்கள் உழு செய்த பாகங்கள் பிரகாசமாக மின்னும், பௌர்ணமியை போல மின்னும். அந்த பிரகாசை பிரகாசத்தை வைத்து இவர்கள் என்னுடைய உம்மத்தை சார்ந்தவர்கள் என்று நான் கண்டு கொள்வேன் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உழு செய்த இடங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உழுவின் சிறப்பை பற்றி குறிப்பிடும் பொழுது தபுலுகுல் ஹில்யத்து மினல் முஃமின் ஹைத்து யப்லுகுல் உது, ஒரு முஃமினுக்கு நாளை மறுமையிலே நகை அணிவிக்கப்படும், ஆபரணங்கள் அணிவிக்கப்படும். ஹைத்து யப்லுகுல் உது, உதுவினுடைய தண்ணீர் எந்த அளவுக்கு அவன் உழு செய்தானோ அந்த அளவுக்கு ஆபரணங்களிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவனை அலங்கரிப்பான் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சிரமமான காலம், குளிர்காலம், பனி காலத்துல ஒருத்தர் உழு செய்து கொண்டு வந்தால் அல்லாஹு தஆலா அவருக்கு அளப்பெரும் நன்மை அளிக்கின்றான். அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா அதுல்லுக்கும் அலா யுஹுல்லாஹ பில் ஹதாயா வ யர்ஃபஉ பித் தரஜா. உங்களுடைய பாவங்களை நீக்கக்கூடிய, உங்களுடைய பாவங்களை போக்கக்கூடிய, உங்களுடைய அந்தஸ்துக்களை தரஜாத்துக்களை உயர்த்தக்கூடிய ஒரு நன்மையை நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா என்று கேட்டபொழுது சஹாபாக்கள் சொன்னார்கள், பலா யா ரசூலல்லாஹ், நாயகமே அறிவித்து தாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இஸ்பாகுல் உதுஇ அலா முக்காரி, மனம் சிரமப்படும் பொழுது, மனம் கோரும் பொழுது, ஒரு பனி நேரத்திலே குளிரடிக்கக்கூடிய கடுமையான குளிரினுடைய நேரத்திலே முழுமையான முறையிலே ஒழு செய்து நீங்கள் பள்ளிவாசலுக்கு வருவது. வகஸ்ரத்துல் ஹுதா இலல் மசாஜித், அதிகமான எட்டுக்கள் வைத்து நடந்து பள்ளிவாசலுக்கு வருவது. மந்துவாரு ஸலாத்தி பஅத ஸலாத், ஒரு தொழுகைக்கு பின்னால் இன்னொரு தொழுகையை எதிர்பார்ப்பது உங்களுடைய பாவங்களை போக்கும், உங்களுக்கு இறைவனிடத்திலே தரஜாத்துக்களை நன்மைகளை அதிகமாக்கும் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உழுவினால் துவாக்கள் ஏற்படுகின்றது, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத் கிடைக்கின்றது. ஆக உழுவை முழுமையாக செய்ய வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உழுவின் சிறப்புகளை அதிகமாக கூறியிருக்கின்றார்கள். கண்ணியமானவர்களே, இன்று பல மருத்துவ குணங்களுக்கு உழு செய்வது சிறந்த நிவாரணியாக இருக்கின்றது என்பதாக விஞ்ஞானிகள், மருத்துவ வல்லுநர்கள் குறிப்பிடுகின்றார்கள். பொதுவாக கைகளை கழுவுவதால் எழுபது எண்பது சதவிகிதமான நோய்கள் தீர்க்கப்படுகின்றது. எழுபது எண்பது சதவிகிதமான நோய்களுக்கு நிவாரணியாக கைகளை கழுவுவது இருக்கின்றது என்பதாக விஞ்ஞானிகள் கூறுகின்றார்கள், மருத்துவ வல்லுநர்கள் கூறுகின்றார்கள். இன்னைக்கு பல கொடிய நோய்கள் உருவாகுவதே கைகளில் இருந்துதான். காலரா, டைபாய்டு, மஞ்சை காமாலை, அமீலியா போன்ற பல்வேறு நோய்கள், நிமோனியா போன்ற நோய்கள் உருவாகுவது இந்த கைகளை சரு சரியாக கழுவாக கழுவாமல் இருப்பதால் தான். நாம் எத்தனையோ பொருட்களை உபயோகிக்கின்றோம், எத்தனையோ பொருட்களை தொடுகின்றோம். அதிலும் குறிப்பாக நம்முடைய மொபைல் போன்கள், அதில் எவ்வளவு நுண் கிருமிகள் இருக்கும் என்பது நமக்கு தெரியாது. தொடு திரைகளிலும் ரிமோட் கண்ட்ரோல், அதில் எவ்வளவு கிருமிகள் இருக்கும், கம்ப்யூட்டருடைய கீபோர்டு, நாம் உபயோகிக்கக்கூடிய ஏடிஎம், எத்தனை கைகள் அதிலே புழங்குகின்றது. நாம் உபயோகிக்கக்கூடிய ரூபாய் நோட்டுகள், நாம் ரூபாய் நோட்டுகள் உபயோகிக்கிறோம் அல்லவா, அந்த ரூபாய் நோட்டிலே எவ்வளவு நுண் கிருமிகள் இருக்கும் என்பது நமக்கு தெரியாது. அந்த நோட்டெல்லாம் புழங்குகிறோம். பொதுவாக வந்து எல்லா எல்லா இடத்துலையும் சுத்தம் பார்ப்பவர்கள் கூட ரூபாய் நோட்டுடைய விஷயத்திலே சுத்தம் பார்க்க மாட்டாங்க. எவ்வளோ அழுக்காக இருந்தாலும் வாங்கி பாக்கெட்டில் வச்சுருக்காங்க, அது ரூபாய் இல்லை, அதனுடைய மதிப்பு தனி. ஆனால் அதிலே நம்முடைய கண்களுக்கு தெரியாத எத்தனையோ நுண்கிருமிகள் இருக்கின்றது. அதனால் தான் இஸ்லாம் ஒவ்வொரு நேரமும் கையை கழுவ சொல்கின்றது. கொரோனா நேரத்தில் அதிகமாக கையை கழுவ சொன்னாங்க. அப்பொழுதுதான் கை கழுவுவதின் மகத்துவத்தை மனித சமுதாயம் அறிந்து கொண்டது. நாம் ஒவ்வொரு நேரமும் கையை கழுவுகின்றோம். ஐந்து நேரம் தொழுகையிலே கை கழு கழுவக்கூடியவர்களுக்கு இது போன்ற பெரும் தொற்றில் இருந்து பாதுகாப்பு கிடைக்கின்றது.
பொதுவாக கொரோனா நேரத்தில் முகத்தை மறைச்சிக்க சொல்லுவாங்க. காரணம், நம்முடைய வாயின் வழியாகத்தான் நுண் கிருமிகள் அதிகமாக உள்ளே செல்கின்றது. நம்முடைய மூக்கு துவாரத்தின் வழியாக கிருமிகள் உள்ளே செல்கின்றது. நாம் ஒவ்வொரு தொழுகையிலும் ஒவ்வொரு நேரம் ஒழு செய்யும் பொழுதும் நாம் நம்முடைய வாயை கழுவுகின்றோம். நம்முடைய மூக்கை சிந்தி மூக்கு துவாரத்தை நாம் சுத்தமாக்குகின்றோம். இது மிகப்பெரிய மருத்துவ பலனை தருகின்றது. ஒரு நாளைக்கு இரண்டு தடவை பல் துலக்கினால் இதயம் சம்பந்தமான நோய்களிலிருந்து தடுக்கப்படுகின்றது என்பதாக சொல்கின்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நேர தொழுகைக்கும் மிஸ் மிஸ்வாக் செய்வதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டாயமாக்கி வைத்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு நேரமும் நீங்கள் மிஸ்வாக் செய்யுங்கள் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை பார்த்து சொல்லி சொல்கின்றார்கள். மருத்துவர்கள் கூறினார் கூறுகின்றார்கள், ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை பிரஷ் பண்ணாலே போதும், இதய இதயம் சம்பந்தமான நோய்களை விட்டும் நீங்கள் பாதுகாக்கப்படலாம். துல்ஃபிகார் அலி அஹமத், பாகிஸ்தானை சேர்ந்த மிகப்பெரிய மார்க்க வல்லுநர், அவர்கள் கூறுகின்றார்கள், பிரான்ஸ்ல உள்ள ஒரு மருத்துவ குழு, மிகச்சிறந்த மருத்துவர்கள் ஒரு மீட்டிங் ஏற்பாடு செய்கிறாங்க. அந்த மீட்டிங்கில் பேசப்படுது, மனிதனுடைய மூளையிலிருந்து செல்லக்கூடிய சமிக்ஞைகள், மனிதனுடைய மூளையிலிருந்து செல்ல செல்லக்கூடிய இஷாராக்கள், அந்த உணர்வுகள் மெல்லிய நரம்புகள் வழியாக மனிதனுடைய பிடரின் வழியாக செல்கிறது. மெல்லிய நரம்பு நரம்புகள் வழியாக மனிதனுடைய பிடரின் வழியாக எல்லா உறுப்புகளுக்கும் போகுது. அந்த உறுப்புக்கள் தான் மனிதனுடைய எல்லா உறுப்புகளும் செயல்படுவதற்கு அந்த சமிஞ்சைகள் தான், அந்த சிக்னல் தான் மனிதனுடைய உடலிலே உள்ள எல்லா உறுப்புகளும் செயல்படுவதற்கு உதவி புரிகின்றது. மூளையிலிருந்து போகக்கூடிய அந்த சிக்னல் தான், அந்த சிக்னலினால் தான் உடலிலே உள்ள எல்லா உறுப்புகளும் செயல்படுகின்றது. குறிப்பாக மனிதன் பைத்தியம் பிடிப்பது, மனிதன் மென்டல் ஆகுவதற்கு காரணம் அந்த சிக்னல் சரியாக அவனுடைய உறுப்புகளுக்கு கிடைக்காமல் இருப்பதுதான். சரி, இதற்கு தீர்வுதான் என்ன என்று அவர்கள் மிகப்பெரிய பல மருத்துவ ஆய்வுகளை சமர்ப்பிக்கின்றார்கள். அதிலே அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு மருத்துவ ஆய்வு, இந்த பிடரி இருக்கின்றது தெரியுமா, அந்த இடத்துல ஈரமான பதத்தில் தடவ வேண்டும். அப்படி தடவுனா தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் இந்த சிக்னல் சம்பந்தமான நோய்களை நாம் தடுக்க முடியும். வாதம் சம்பந்தமான நோய்கள், ஸ்ட்ரோக்கு, இது போன்ற நோய்களை தடுக்க முடியும் என்பதாக அந்த மருத்துவர்கள் முடிவு செய்கின்றார்கள்.
நாம் ஒரு நாளைக்கு எத்தனை தடவை பெடரிய சுத்தம் படுத்துகிறோம் அப்படின்றத நீங்கள் நினை நினைந்த ஒரு ஒரு சாதாரண தண்ணீரில் நினைத்து அந்த இடத்தை தடவினால் இது போன்ற மூளை சம்பந்தமான நோய்களை தடுக்கலாம் என்று அந்த ஆய்வுக்குழு சொல்லுது. நாம் ஒரு நாளைக்கு எத்தனை முறை பெ பெடரியை மசாஜ் செய்கிறோம்? நாம் மசாஜ் செய்யும் பொழுது நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், தண்ணியை நாம் கையில் நினச்சி இந்த மூன்று விரல்களை கொண்டு தலை முழுக்க மசாஜ் செய்கிறோம். அடுத்து இந்த ரெண்டு விரல்களால் காதுக்கு ஃபுல்லாக மசாஜ் செய்கிறோம். இந்த ரெண்டு விரலை கொண்டு காதுக்கு மசாஜ் செஞ்சுட்டு இந்த பக்கம் இந்த விரலால் காதுக்கு பின் பகுதியை நாம் சுத்தம் செஞ்சிடறோம். பின்னாடி இருக்குது தெரியுமா தண்ணி, அதில் நாம் கழுத்துக்கு மசாஜ் செய்கிறோம். ஒரு இந்த அந்த அந்த பிரான்ஸில் உள்ள ஒரு மருத்துவர் ஒரு பாகிஸ்தானி உழு செய்வதை பார்க்கிறார். பார்த்துட்டு ஆச்சரியப்படுறார். அவர் இந்த மாதிரி தலை முழுக்க மசாஜ் செய்கிறாரு, காதுக்கு அந்த ரெண்டு விரலால் மசாஜ் செய்கிறாரு, இங்கே இருக்கக்கூடிய தண்ணியை கொண்டு பெடரியில் மசாஜ் செய்கிறாரு. அந்த நபரை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு கேட்குறாரு, நீங்கள் எந்த நாட்டிலேருந்து வரீங்க? பிரான்ஸில் உள்ள அந்த மருத்துவர் கூப்பிட்டு அவர் கேட்குறீங்க, நான் பாகிஸ்தானியன், நீங்கள் ஏன் இப்படி செய்கிறீங்க அப்படின்னா எங்கள் நபி சொல்லியிருக்காங்க. சரி, ஒரு நாளைக்கு எத்தனை முறை செய்கிறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, நாங்கள் ஒரு நாளைக்கு ஐந்து முறை செய்கின்றோம். அந்த மருத்துவர் ஆச்சரியப்பட்டு போனார். உங்கள் ஊரில் மென்டல் ஹாஸ்பிட்டல் எத்தனை இருக்குது அப்படின்னு கேட்கும்பொழுது, எங்கள் நாட்டிலே ஒரு ரெண்டு மூணு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனார். அவர் சொல்கின்றார், ஒரு நாளைக்கு ரெண்டு முறை இந்த பகுதியை ஈரமான கைகளில் தடவுனாலே போதும், மூளை சம்பந்தமான அனைத்து நோய்களுக்கும் தீர்வு இருக்கின்றது. நீங்கள் ஐந்து நாட்கள் செய்கின்றீர்கள், உண்மையிலே உங்களுடைய மார்க் மார்க்கம் மகத்துவமிக்க மார்க்கம் என்பதாக அந்த மருத்துவர் சொல்கின்றார். ஆக நாம் செய்யக்கூடிய உழு நம்முடைய அமல்களுக்கு சிறந்த ஒரு திறவுகோலாக இருந்தாலும் கூட நம்முடைய ஆரோக்கியத்திற்கு அடித்தளமாக இருக்கின்றது நாம் செய்யக்கூடிய உழு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வலா யுஹாஃபிது அலல் உலூஇ இல்லா முஃமின். ஐந்து நேர தொழுகைக்கு மட்டுமல்ல, எல்லா நேரமும் உழுவோடு இருப்பது முஃமினின் பண்பு என்பதாக சொன்னார்கள். சையதுனா பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே கேட்கின்றார்கள், பிலாலே, எனக்கு முன்னால் ஒரு காலடி சத்தம் கேட்கின்றது, அது உங்களுடைய காலடி சத்தம். சொர்க்கத்தில் நான் போறதுக்கு முன்னாடி எனக்கு முன்னாடி ஒரு காலடி சத்தம் கேட்டுக்கொடுகின்றது, யார் என்று பார்த்தால் அங்கு பிலால் காலடி சத்தம் என்று சொல்கின்றார்கள். அப்படி என்ன சிறப்பான அமல் செய்கின் செய்து செய்து விட்டீர்கள் என்று பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே கேட்கும் பொழுது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், நான் ஒவ்வொரு நேரமும் உழு செய்ததற்கு பின்னால் தஹிய்யத்துல் உது தொழுவேன், மஸ்ஜிதில் நுழையும் பொழுது தஹிய்யத்துல் மஸ்ஜித் தொழுவேன். ஒவ்வொரு நேரம் உழுவும் இருந்து விட்டால் நான் உழு செய்து கொள்வேன். எல்லா நேரமும் உழு உழுவோடு இருக்கேன், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உழுவோடு இருக்கேன்.
என்று சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த ஒரு சிறப்பு தான் உம்மை சுவனத்திலே எல்லோருக்கும் முன்னால், நபியாகிய எனக்கு முன்னால் நீங்கள் பிரவேசிப்பதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது என்பதாக சொன்னார்கள். ஆக எல்லா நேரமும் ஒழுவோடு இருப்பதற்கு முயற்சி செய்யணும். அது பெரிய விஷயம் இல்லை. நாம் ஒரு வேலை விஷயமா போயிட்டு வீட்டுக்கு வரும் பொழுது முகம் கை கால்களை கழுவுகின்றோம். அப்படி கை கால்களை கழுவும் பொழுதே உழுவின் நீயத் செய்து கொண்டால் உழு வந்துவிடும். எனவே நாம் உழுவின் நீயத்தோடு எப்பொழுதுமே உழுவோடு இருப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். நான்கு இடங்களில் மிக முக்கியமாக உழு அவசியம். முதலாவது தொழுகை, இரண்டாவது ஜனாசா தொழுகை, மூன்றாவது குரானை தொடும் பொழுது உழு அவசியமாக இருக்கின்றது, நான்காவது தவாஃப் செய்யும் பொழுது உழு அவசியமாக இருக்கின்றது. உழுவின் ஃபர்துகள் உழுவின் ஃபர்துகள் நான்கு. இந்த நான்கு செய்யலைன்னா உழு நிறைவேறாது. முதலாவது முகத்தை கழுவணும். முகத்தை முழுக்க கழுவணும். அதாவது காதின் இரு காதின் சேனையிலிருந்து ஒரு காதின் சேனை வரை, தலையின் உச்சியில் இருந்து இந்த தொண்டை குழிக்கு கீழே வரைக்கும் முகத்தை முழுக்க கழுவணும். இப்படி கழுவுனாதான் முகத்தை கழுவுனா மாதிரி இருக்கும். சும்மா தண்ணியை எடுத்து அடிக்கிறது, தண்ணியை இப்படி தேய்ச்சிக்கிட்டு வந்தால் அந்த முகத்தை கழுவியதாக ஆகாது. தலையின் உச்சியில இருந்து இந்த தொண்டைக்குழி வரைக்கும் நாம் முகத்தை சரியாக கழுவ வேண்டும். இந்த காது, இதுதான் அடையாளம். இந்த காதினுடைய சேனையிலிருந்து இது வரைக்கும் முகத்தை முழுமையாக கழுக வேண்டும். அடுத்து இரண்டு கைகளை கழுவ வேண்டும். இரண்டு கைகளை முழங்கை வரை கழுவணும். முழங்கைனா இது ஒரு முழம் முளைப்பாங்கல்ல, அது வரைக்கும் முழங்கை வரை, அது அதற்கு அதற்கு மேலே கூட கழுவிக்கொள்ளலாம். இதுவரை நாம் நம்முடைய கையை கழுவோம். பரிபூர்ணமாக ஒரு இடம் கூட விடாம நாம் முழங்கை வரை கழுவ வேண்டும். தலையில நாலில் ஒரு பகுதி நனையணும். கண்டிப்பாக தலையில நாலு பகுதியாக வச்சு இப்படி வச்சோம்னா நாலு பகுதி வரும். அந்த நாலில் ஒரு பகுதி அளவுக்கு நாம் மசக செய்ய வேண்டும், நினைய வேண்டும். அடுத்து கால் மணிக்கட்டு வரை கழுவ வேண்டும். காலில் மணிக்கட்டு வரை கழுவுவது ஃபர்து. அதாவது மணிக்கட்டுனா அந்த இது மாதிரி இருக்கும், அது வரைக்கும் காலை கழுவ வேண்டும். இந்த நான்கும் ஃபர்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நான்கையும் கட்டாயம் கழுவுமாறு நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார்கள். குர்ஆன்ல வருது நான்கு பகுதிகளை கழுவணும் அப்படின்ட்டு. ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில பேர் ஒழு அவசர அவசரமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய காலினுடைய அந்த பின்னாடி பாகம் அது கண்டைக்கால் நனையாமல் இருக்கிறத பார்க்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், வயலுல் ஆகாப் மினன் நார், யார் கெண்டைக்காலில் கழுவுலையோ அந்த கால்கள் நரகத்துக்கு போகும் சத்தமாக சொல்கிறாங்க. வயலுல் அக்காப் மினன்னார், யாருடைய கண்டைக்கால் நனையவில்லையோ அந்த அந்த பாதங்கள் நரகத்திற்கு செல்லும் என்பதாக சொன்னார்கள். இஸ்பகுல் உது, உங்களுடைய உழுவை பரிபூரணமாக செய்யுங்கள். உழுவு அறக்குறையாக செய் செஞ்சுக்கிட்டு வந்தால் யாருக்கு மிஸ்டேக்னா தொழக்கூடிய இமாமுக்கும் மிஸ்டேக் வரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் தொழ வைக்கிறாங்க. சல்லா பிஹிம் அஸ்ஸுபஹ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபுஹ் தொழ வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஃபகரஅ பிர்ரூம், ரூம் சூரா ஓதுறாங்க. சூரத்து ரூம், அலிஃப் லாம் மீம் குலிபத்து ரூம் ஃபி அத்னல் அர்தி வஹும் மின் பஅதி கலபிஹிம் சயக்லிபூன் அப்படின்னு ஓதிக்கிட்டே வரும்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தடங்கள் வருது. அந்த சூரா வந்து ஞாபகம் வரல, திக்கிறாங்க. ஃபலம் மன்சரஃப, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பி கால இன்னஹு யல்பஸ் அலைஹில் குர்ஆன், இன்னைக்கு எனக்கு வந்து குர்ஆன்ல நிறைய டவுட் வருது. இன்ன அக்வாம் மின்கும் லா யுஹ்சினூனல் உதுஅ, காரணம் என்ன தெரியுமா? உங்களை யாரோ உழு சரியா செய்யாமல் வந்திருக்கீங்க. இமாமுக்கு மிஸ்டேக் ஏற்படுறதுக்கு முக்கிய காரணம் பின்னாடி உள்ளவங்க உழு செய்ய சரியாமல் செய்யாமல் இருக்குது. இமாம் சில நேரத்தில் சில நேரங்களில் ஒரு ரக்காத்தை மறந்துடுறாரு, சில நேரங்களில் எஞ்சிடுறாரு, சில நேரத்தில் உட்கார்றாரு. இதற்கு காரணம் யார் என்றால் பின்னால் தொழக்கூடிய மக்கள். இமாமை நீங்கள் சந்தேகப்படக்கூடாது. இமாமுக்கு டவுட் ஏற்படும், யாரும் வந்து வானத்திலிருந்து குதிக்கல. ஆனால் மிக முக்கியமான காரணம் பின்னால் இருக்கக்கூடியவருடைய சுத்தத்தில் குறை இருந்தால் இமாமுக்கு டவுட் வரும், இமாம் தப்பா தொழ வைப்பார். இதற்கு இமாமுடைய தவறு அல்ல, பின்னால் தொழக்கூடிய முக்ததிகளுடைய தவறு என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கண்டை காலை, இந்த சில பேர் வந்து அவசர அவசரமாக தொழுகையை பிடிக்கணும் அப்படின்றதுக்காண்டி சரியாக ஒழுவு செய்யாமல் அடிச்சுட்டு வந்துடுறாங்க. அப்படி ஒழுவு செய்யாமல் வந்தால் உங்களுடைய ஒழுவும் கூடாது, தொழுகையும் கூடாது. அதனால் சரியான முறையில் இந்த பாகங்களை கழுவி விட்டு வர வேண்டும். அதே போன்று நம்முடைய உடலில் நெய் பாலிஷ், நகை பாலிஷ் பூசுகிறாங்கல்ல, அது மாதிரி பூசி இருந்தால் ஒழு கூடாது. அந்த இடத்துல தண்ணீர் போக. மெழுகு போன்ற திரவங்கள், பெயிண்ட்டு அந்த மாதிரி வேலை செய்யக்கூடியவங்க நல்ல முறையில் அந்த பெயிண்டெல்லாம் இந்த இதை கொண்டு நல்ல முறையில் கழுவிட்டு அதற்கு பிறகு உழு செய்ய வேண்டும். அந்த பெயிண்ட்டுக்குள்ளே தண்ணீர் போகாது. உழு எந்த எந்த இடத்தில் தண்ணீர் சேர வேண்டுமோ, முகம், கை கால்களில் பரவலான சொல்லப்பட்ட பகுதிகளில் எந்த இடத்திலெல்லாம் தண்ணீர் சேர வேண்டுமோ அந்த இடங்களில் முழுமையான முறையிலே தண்ணீர் சேர வேண்டும். அதே போன்று உழுவின் சுன்னத்துகள் ஏராளம் இருக்கும். உழு செய்யும் பொழுது பிஸ்மில்லா சொல்லிட்டு ஆரம்பிக்கணும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்னு சொல்லிட்டு உழு செய்யணும். அதே போன்று இரண்டு கைகளை கழுவ வேண்டும். இரண்டு கைகளை கழுவுறதுன்னா இப்போ ஹவுஸில் ஒழு செய்யும் போது தண்ணீரை கைகளை முக்கி கழுவலாம். ஒரு பாத்திரத்தில் ஒழு செய்கிறோம், ஒரு ஜக்கில் ஒழு செய்கிறோம் அப்படின்னா கையை நேராக போய் ஊற்றக்கூடாது. கை கழுவுறதே நம்ம கைகளில் இருக்கக்கூடிய கிருமிகள் போகணும்னு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை கழுவ சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் வந்து ஜக்கில் கையை முக்கி கழுவுறாங்க. அந்த மாதிரி முக்கி அப்படி தண்ணியை கோரி கழுவக்கூடாது. அது வந்து புழங்கப்பட்ட தண்ணீராக ஆகிவிடும். நாம் ஒழு செய்யக்கூடிய தண்ணியை நாம் மறுபடியும் யூஸ் பண்ண முடியாது. அது உபயோகிக்கப்பட்ட தண்ணீர், அதை கீழே தான் ஊற்றணும், தூர தான் ஊற்றணும்.
அந்த ஜக்கில் நேரடியாக கைகளை நாம் முக்காமல் அந்த ஜக்கை சரித்து நாம் ஒழு செய்யணும். கொலால செய்யும் பொழுது அப்படியே செஞ்சுக்கலாம். ஒழு பெரிய இந்த ஹவுஸ் வந்து பெருசாக இருக்கிறதால, அளவு பெருசாக இருக்கிறதால நாம் கைகளை விட்டால் அந்த தண்ணீர் நஜீஸாக ஆகாது. ஆனால் ஒரு சின்ன பாத்திரத்தில் ஒரு ஜக்கில் எடுத்து தண்ணீர் செய்யும் பொழுது கைகளை நேராக அதில் கொண்டு போய் விடக்கூடாது. இந்த விஷயத்தில் நாம் வந்து மிக மிக பேணிக்கையாக இருக்க வேண்டும். அதே போன்று நாம் கை கால்கள் முகத்தை நல்ல முறையிலே கழுவ வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய தொழுகை கூடும். நாம் தொழுகையை பிடிக்கணுன்ட்டு அவசர அவசரமாக ஒழுவு செஞ்சுட்டு வந்தோம்னா நம்ம ஒழுவும் கூடாமல் போயிடும், நம்முடைய தொழுகையும் கூடாமல் போய்விடும். அல்லாஹு தாலா நல்ல முறையிலே ஒழு செய்யக்கூடிய நல்ல முறையிலே ஒழு செய்து நம்முடைய தொழுகைகளை ஏற்றப்பட்ட தொழுகை.